الحمد لله الحمد لله الواحد القهار الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فبما رحمه من الله لنت لهم ولو كنت فلا غليلا القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشابرهم في الامر وقال نبينا صلى الله عليه وسلم எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனை சாரும் சலாத்தும் சலாமும் அன்னலம் பெருமானார் முஹமது நபி சல்லாஹ் அலிஹி வசல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகள் தாபிகள் தபாய தாபிகள் குறிப்பாக அந்த ஜுமாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக உன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள் நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள் நம் உற்றார் உறவினர்கள் நம்முடன் உடன் இருந்த சகோதர சகோதரிகள் உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக அமீன் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கு முறையவர்களே நபிசல்லாஹலி வசல்லம் அவர்களுடைய சிறிய சிறிய பண்புகள் நிகழ்வுகள் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது என்பதை கடந்த இரண்டு வாரங்களாக நாம் பார்த்து வருகிறோம் சாதாரணமாக நாம் நினைக்கின்ற மிகச்சிறிய விஷயங்கள் கூட நல்ல பண்புகளாக நிகழிடத்திலே மிளந்தது அவைகள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது உதாரணமாக வீடுகளுக்கு பிற வீடுகளுக்கு செல்லுகின்ற பொழுது சலாம் சொல்லிவிட்டு அனுமதி கேட்டுவிட்டு உள்ளே செல்வது பிறருடைய பெயர்களை ஞாபகம் வைத்து அவர்களிடத்திலே பெயர் சொல்லி பேசுவது அதே போன்று பிரச்சினைகளை பெரிதுபடுத்தாமல் விட்டுவிடுவது பிரச்சனைகளை தேடாமல் பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாமல் விட்டுவிடுவது என்பது நதிகளாருடைய மிகச்சிறந்த பண்பாக இருந்து வந்தது கணேசத்திற்குரியவர்களை சரி விடுங்க அலக்து ஹைர் சின்ன சின்ன வார்த்தைகள் பெரும் சண்டைகளை பெரும் பிரச்சினைகளை மிக இலகுவாக முடித்துவிடும் நபிசல்லி வசல்ல வாழ்நாளில எப்பொழுதெல்லாம் பெரும் பிரச்சனைகளாக போகின்றது என்ற சூழ்நிலை வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நபிகளால் இது போன்ற வார்த்தைகளை சொல்லி முடித்து விடுவார்கள் கணேசத்திற்குரியவர்களே ஒரு மனிதரை பற்றி நாம் அவர் மிகச்சிறந்த அறிவாளி மிகச்சிறந்த புத்தி கூர்மையுடையவர் உடையவர் என்று ஒரு விடத்தில சொல்லுகிறோம் என்றால் அவரை புகழ்ந்து பேசுகிறோம் என்பது பொருள் எதிரே உள்ளவரை இகழ்கிறோம் என்பது பொருள் அல்ல நாம் யாரிடத்திலே சொன்னோமோ அவர் அப்படியானால் என்னை முட்டாள் என்று சொல்ல வருகிறாயா என்று கேட்டால் அவர் பிரச்சனையை வளர்க்கிறார் என்பது பொருள் அவர் மிகச்சிறந்த கொடை வல்லல் தான தர்மங்கள் செய்யக்கூடியவர் எதுக்கு போய் கேட்டாலும் பணம் தந்துடுவார் பொது காரியங்களிலும் மிகச் சிறப்பாக செயல்படுவார் அப்படின்னு ஒருவரிடத்திலே சொன்னால் அப்படியானால் என்னை கஞ்ச பிசுனார் என்று சொல்ல வருகிறாயா என்று கேட்டால் வளர்க்கிறார் என்பது பொருள் பேசாமல் இல்லையா என்று கோபத்திலே ஒரு வார்த்தையை கேட்கின்ற பொழுது ஓஹோ நான் பேசாமல் இருந்தால் தான் இந்த வீட்டிலே இருக்க வேண்டும் இல்லை என்றால் இந்த வீட்டை விட்டு போய்விட வேண்டும் என்றுதானே சொல்ல வருகிறீர்கள் என்று கேட்டால் அவர்கள் பிரச்சனைகளை வளர்க்கிறார்கள் என்பது பொருள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக இலகுவாக இது போன்ற விஷயங்களை கையாளுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துகள் நபிகளாருடைய வழிமுறையை அப்படியே பின்பற்றுகிறோம் என்று கொள்கிறோம் ஆனால் சின்ன சின்ன விஷயங்களை கூட பெரிதுபடுத்தி பூதாகரமாக ஆக்கி பெருமரும் சண்டைகளிலே கொண்டு வந்து நிறுத்தி விடுகிறோம் அவர்கள் காலை நேரங்களிலே வீட்டுக்கு செல்வார்கள் ஏதாவது கேட்பாங்க இல்லை என்று சொல்லிவிட்டால் சரி நான் நோண்டு வைத்து விடுகிறேன் பிரச்சனை முடிஞ்சிருச்சு வீட்டுக்கு போறாங்க சாப்பிட ஏதாவது இருக்கான்னு கேட்கிறாங்க இல்லைங்கிறாங்க சரி நோம்பு வச்சுக்கிறேன் நாம வீட்டுக்கு போறோம் காலை நேரத்துல நல்ல பசியோட வீட்டில் என்ன இருக்கு ஒன்றும் இல்லை எதுவும் செய்யல என்ன பண்ணிக்கிட்டு இருந்த இதுவரை நம்முடைய கேள்வி அப்படித்தானே இதுவரை என்ன செஞ்சிட்டு இருந்த சாப்பாடு செய்யாம உனக்கு என்ன வேலை தூங்கிக்கிட்டு இருந்தியா இதுவரையும் போன் பேசிக்கிட்டு இருந்தியா கதை பேசிக்கிட்டு இருந்தியா சில சமயங்களிலே ஒரே மாதிரியான உணவுகள் வீடுகளில் இருக்கும் ஒரே இட்லியா இருக்கு தினமும் வீட்டுக்கு போகிறோம் இட்லி வீட்டுக்கு போகிறோம் தோசை வீட்டுக்கு போகிறோம் உப்புமா என்ன கேட்போம் வேற ஒன்றுமே உனக்கு செய்ய தெரியாதா இதுதானா இப்போ அவங்க என்ன செய்வாங்க நீங்க ஒழுங்கா வாங்கி கொடுத்தா நாங்க ஏன் செய்ய மாட்டோம் அப்ப வாங்கி கொடுத்ததெல்லாம் எங்க அதெல்லாம் என்ன செய்யற ஊதாரித்தனமா எல்லாத்தையும் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கியா நான் என்னை பார்த்து ஊதாரிங்கிறீலாம் பிரச்சனை பூதாகரமாக ஆகிவிடும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சிறிய தகப்பனார் அபூ தாலிப் அவர்களுடைய மகள் உம்முஹானி ரதியல்லாஹு தஆலா அன்ஹா வீட்டுக்கு போறாங்க ஹல் இந்தகும் ஷையுன் யா சாப்பிட இருக்கான்னு கேக்குறாங்க அவங்க சொன்னாங்க லா இல்லை ஹுபுசுன் யாபிசுன் ஒரு காஞ்ச ரொட்டி இருக்கு ரொட்டிலையும் காஞ்ச ரொட்டி காஞ்சு போன ரொட்டி வாயில வைக்கவே முடியாது நீங்கள் அரபு நாடுகளுடைய ரொட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளால சாப்பிட்டு சாப்பிடவே முடியாது சரிக்குமானே தெரியாது அவ்வளவு கனமாக இருக்கும் அது ஒரு ரசுல்லா உடைய காலத்துல சலிக்காத கோதுமை அதுல செய்யப்பட்ட ரொட்டிகள் அதெல்லாம் அதுவும் காஞ்சி போயிருந்துச்சுன்னா கடிக்கவே முடியாது காய்ந்த ரொட்டி இருக்கிறது காய்ந்த ரொட்டி இருக்கிறது கொண்டு வாங்க என்ன காய்ந்த ரொட்டி தானே இருக்கிற சுரு கொண்டு வாங்க அதை பிச்சு போட்டாங்க சொல்லலாம் கொஞ்சம் உப்பை தூவுனாங்க குழம்பு ஏதாவது இருக்கிறதா இல்லை குழம்பு எதுவும் இல்லை காடி வினிகர் மட்டும் இருக்கிறதுன்றாங்க கொண்டு வாங்க ரசாய் சலாஹ் அலேவ் செல்லம் அந்த ரொட்டியை எடுத்து அந்த வினிகர்ல நிலச்சி சாப்பிட்டாங்க சாப்பிட்டு அலஹம்தில்லா நாம் தாமோ அது கல்லு குழம்புகளிலேயே மிகச்சிறந்த குழம்பு வினிகர் அந்த அந்த அல்லது வினிகர் எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும் புளிப்பு சுவையோடு சாதாரணமாலாம் சாப்பிட முடியாது அது ஊறுகாய் ஊறுகாய்க்காக பயன்படுத்தப்படுகின்ற அந்த காடி இந்த வினிகர் அந்த குழம்பு அரசுலாய் செலவாக தொட்டு சாப்பிட்டது மட்டுமல்லாது என்ன சொல்றாங்க நாமல்லதாமோ அந்த கல்லு குழம்புகளிலேயே மிகச்சிறந்த குழம்பு வினிகர் தான் எது கிடைக்குதோ அத அருமையா ரசிச்சு ருசிச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டாங்க பிரச்சனை முடிஞ்சிருச்சு அதுக்கு மேல அதுல பிரச்சனைக்கு வேலை இல்ல கணேதர்குரியவர்களே நபிகளாருடைய மனைவிமார்களிடத்துல மட்டுமல்ல சாதாரணமாகவே எல்லாரும் இந்த பிரச்சனைகளை தேட மாட்டார்கள் தபூக் யுத்தத்திற்கு போயிட்டு திரும்பி கொண்டிருக்கிறார்கள் குல்சூமி பின் ஹுசைன் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு பெரிய சஹாபி அவர்கள் ஒட்டகத்திலே வந்து இருக்கிறார்கள் நீண்ட நெடுந்தூர பயணம் அது திரும்ப தூக்க கலக்கம் ஒட்டகம் கொஞ்சம் கொஞ்சமாக தூங்கி விட இவருடைய கட்டுப்பாட்டை நபிகளாருடைய ஒட்டகத்திற்கு அருகிலே போயிடுச்சு டக்குனு உஷாராயி எடுத்து கொஞ்சம் ரசுல்லா இருந்து ஒதுங்கி வந்துட்டாங்க மீண்டும் தூக்க கலக்கம் முடியல பைக்ல போகும்போது கார்ல போகும்போது நீண்ட தூர பயணங்கள்ல அசத்திருதா இல்லையா அது மாதிரி

கொஞ்சம் யோசிங்க அந்த வந்து காயம் பட்டுருச்சு ரத்தம் வருது உனக்கு கண்ணு இருக்கா இல்லையா கண்ண எதுல வச்சிருந்த வச்சிருந்தியா கண்ணு கொஞ்சம் கூட அறிவில்ல காலில் வந்து இடிக்கிற எவ்வளவு பெரிய பாலைவனம் அந்த பக்கம்லாம் போக வேண்டியது தானே கண்ணு தெரியல அவர் என்ன சொல்லுவாரு தூக்கத்துல தானே வந்து இடிச்சேன்

ரசுலுல்லாய் சல்லா அலிவசலமுர்களுக்கு குளிர்காலமாக இருந்ததால் அந்த கம்பளி ஆடை தேவையும் பட்டது சந்தோஷமா கொண்டு வந்து கொடுத்தாங்க ரசாய் சலல்லா அலி வல்ல மகிழ்ச்சியா வாங்கி அணிஞ்சு கொண்டார்கள் அணிந்து கொண்டு வெளியே வருகிறார்கள் கூட இருந்த ஒரு சஹாபி அரசூர் அந்த சட்டை எனக்கு தாங்களே ரசி செல்லா அலி வசலமுர்கள் ஒண்ணுமே சொல்லல சரி உள்ள போயிட்டாங்க கலட்டி கொண்டு வந்து ஒரு கையில கொடுத்துட்டாங்க கூட இருந்த சஹாபாக்களுக்கு ஆத்திரம் கோபம் சார் அப்படியே கண்களால எரிக்கிறாங்க கொஞ்சமாவது அறிவு இருக்கா உங்களுக்கு தேவைப்பட்டது அந்த சமயம் பார்த்து ஒரு பெண்மணி கையால் நெஞ்சு கொண்டு வந்து ரசூலுல்லா போட்டுக்கிட்டு அந்த கதகதப்பையும் உணர்கிறார்கள் குளிர்காலத்துல அத போய் கேக்குறீ ரசுல்லா கேட்டா கொடுத்துருவாங்கன்னு தெரியுமா இல்லையா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலே அந்த ஆடையை நான் என்னுடைய தேவைக்காக கேட்கல என்னுடைய ஜனாசாவுடைய உடைய நான் கேட்டேன்டார் அந்த சஹாபி கனியத்துக்குரியவர்களே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கவனியங்க சரி அவ்வளவுதான் எனக்கே இப்பதான் கிடைச்சிருக்கு நானே இப்பதான் குளிர் தாங்க முடியாம போட்டிருக்கேன் அத போய் கேக்குறீங்கள அப்படின்னா சொல்லல அது பிரச்சனை பெருசாகும் கேட்டேன் தரல ரசூலுல்லாஹி கேட்டேன் தரல அப்படிம்பாரு கண்ணியத்திற்குரியவர்களை நபிகளாருடைய ஒரே வார்த்தை சரி கல்டி கொண்டது கொடுத்துட்டான் அதே போன்ற ஒரு சமயம் அசல் தொழுகைக்காக வேண்டி ஹசன் ஹுசைன் ஆகிய இருவர்களையும் அழைத்துக் கொண்டு தொழுகைக்கு வருகிறார்கள் தொழுகிறாங்க ஒரு நீண்ட நேரம் சஜிதா இருக்காங்க ரொம்ப நேரம் எந்திரிக்கவே இல்லை சஹாபாக்கள் எந்திரிப்பாங்க எந்திரிப்பாங்கன்னு பார்த்தா எந்திரிக்கல இப்போ என்னமோ ஆயிடுச்சு போடன்னு யோசனை சஹாபாக்களுக்கு பல யோசனைகள் கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சாங்க தொழுகையை முடிச்சாங்க சஹாபாக்கள் வந்து நபிகளாரிடத்துல யார் அசூர்லா ஏன் அசர் இல்ல நீண்ட நேரம் சஜிதாவிலே இருந்தீர்களே இப்படி எப்பவும் இருக்க மாட்டீங்களே அல்லா தாலாவிடம் எதுவும் வகை வந்துச்சா எதுவும் சட்டம் இறங்குச்சா இல்ல அப்படிலாம் ஒண்ணு இல்ல என்னுடைய பேரப்பிள்ளைகள் அழைத்து இல்லையா அசனும் ஹுசைனும் அவர் என்னுடைய முதுகை வாகனமாக பயன்படுத்தி கொண்டார்கள் சஜிதாவில் இருக்கும் போது மேலே ஏறி உட்காந்துட்டாங்க அவர்கள் இறங்குகின்ற வரை நான் எழுந்திருப்பதற்கு எனக்கு மனசு வரல அது அவங்களுக்கு சிரமமா இருக்கும் இல்லையா அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல வாகனமா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க போய் சேரக்கூடிய இடம் வர வரைக்கும் நான் நான் இருக்கணும்ல வாகனம் இல்லையா அமைதியா இருந்தேன் இறங்கினதுக்கு அப்புறம் தெரிஞ்சு கணையத்திற்குரியவர்களே கொஞ்சம் யோசிங்களேன் நம்மை அதுவும் இப்ப உள்ள சூழ்நிலையில ஒரு குழந்த சஜிதால வந்து ஏறி உட்கார்ந்துருச்சு அதுவும் இமாம் கழுத்துல வந்து உட்கார்ந்துருச்சுன்னு வைங்க இங்க ஒரு ரணகலம் ஆயிரும் பள்ளிவாசல ரணகலம் ஆயிரும் பாக்குறோமா இல்லையா ஒரு மகரிவுல இஷால அந்த வக்து முடிஞ்சோன்ன கசக சக சக சகசன் மதரசாவுக்கு பிள்ளைங்க வர்றாங்க நம்ம அது இசு மதரசா ஆரம்பிச்சிருக்கோம் மக்தவ மகரிப் டு ஆரம்பிச்சு சொல்லி கொடுத்து கொட்டிருக்கோம் அதுவும் தொழுகை நேரங்களை அனுசரிச்சு அவர்களை வர வைக்கிறோம் அசரத் தொழுகணும் மகரி தொழுகணும் இஷா தொழுகணும் இது இந்த இந்த மாணவர்கள் அல்லாதவர்கள் எல்லாம் இந்த தொழுகை இல்லாமல் இருக்கிறார்கள் கொஞ்சமாவது யோசிக்கிறோமா இப்போ இந்த இந்த வக்துல அசர்ல பிள்ளைங்க வர்றாங்க மகரிப்ல பிள்ளைங்க தொழுகுறாங்க இஷால பிள்ளைங்க தொழுகுறாங்க இப்போ இந்த பிள்ளைகள் பள்ளிவாசலோடு தொடர்புல இருக்கிறார்கள் பள்ளிவாசல ஊதிட்டு இருக்காங்க வக்துகள்ல தொழுகுறாங்க சிறு பிள்ளைகளை தொழுகையாளிகளாக உருவாக்கி கொண்டிருக்கிறோம் அவர்கள் சிறு பிள்ளைகள் அஞ்சு ஆறு ஏழு எட்டு வயசுக்குள்ள பிள்ளைங்க சேட்டை தான் செய்வாங்க நாம் அந்த காலத்தில் சேட்டை பண்ண தான் செஞ்சோம் இன்னும் சொல்ல போனா அந்த நேரத்தில் நம்ம தொழுக வந்தோமாங்கிறதே கேள்விக்குறி அதற்குண்டான வாய்ப்புகள் இருந்ததாங்கிறதே கேள்விக்குறி அப்ப அப்படி சின்ன சின்ன விஷயங்கள் சேட்டை பண்ணும்போது போது பொறுமையா போயிட வேண்டியது தானே அடிச்சா விரட்ட முடியும் தொழுகை வராதுன்னு சொல்ல முடியுமா இல்ல அவர்களை பள்ளிக்கு வராதுன்னு சொல்ல முடியுமா சலசல சல சல ஆயிருது தொழுக முடிஞ்சோடனே செய்வாங்க சின்ன தானே கொஞ்சம் சரி ஆஹ் வெளியே நீ பாட்டி வச்சிருக்கு சேட்டை பண்ணாதீங்க ஏன் எங்களை மட்டும் ஒதுக்கி வெளியே வைக்கிறாங்கன்னு வைக்கிறாங்க எங்களுக்கு ஏசி வேணும் உள்ள ஏசி இருக்கு வெளியே ஏசி இல்லை கேக்குறாங்க பசங்க நீங்க பண்ற சேட்டை தாங்க முடியல ஆள் ஆளு கம்ப்ளைண்ட் பண்றாங்க அதனால வெளியே நில்லுங்க உங்க சேட்டை என்னைக்கு குறையுமோ அன்னைக்கு உள்ள கூப்பிட்டுறோம் சொல்லியிருக்கோம் இதுக்கு காரணம் யாரு நாம தான் பொறுமையா அதை கடந்து போயிருக்கு நமக்கு மனசு வரல என்னுடைய தொழுகைகள் கெட்டு போகுது அப்படின்னு நமக்குள்ள ஒரு சொல்லிக்க வேண்டியதுதான் நாம நம்ம ஏன் கெட்டு போகுது கணியத்திற்குரியவர்களே அதுதான் நான் சொல்ல வர்றேன் நபி சொல்லும் அவர்கள் இமாமத்தில் இருக்கின்ற பொழுது தொழுக வைத்து கொண்டிருக்கின்ற பொழுது பிள்ளைகள் முதுகுல ஏறி உட்கார்ந்திருக்காங்க ஆதாரபூர்வமான ஹதீஸ் அப்படி உள்ள விஷயத்தையே ரசுல்லா பரிசுப்படுத்தல அவர்களுக்காக சஜிதாவை நீட்டுகிறார்கள் நீட்டி அவர்கள் விளையாண்டு முடிச்சதுக்கு அப்புறம் சஜிதா தொழுகை தொழுகையை விட சிறந்ததாக ஆகிவிட்டதா இந்த பிள்ளைகளால் டிஸ்டர்ப் ஆகிட்டு இருக்கா பிரச்சனை முடிஞ்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரச்சாங்க பிள்ளைய விளையாண்டாங்க நான் தொழு நீட்டினேன் பிரச்சனை முடிஞ்சிருச்சு நாம பிரச்சனையை வளர்த்துக்கிட்டே இருக்கோம் இந்த பிள்ளைங்கள்னால இந்த பிள்ளைங்கள்னால இந்த பிள்ளைங்கள்னால என்ன ஆகும் சரி மதரசாவை முடிச்சிட வேண்டியதுதான் வேற என்ன செய்யறது பிள்ளைகள் பிள்ளைகள்லாம் மகரிப்புல தான் வருவாங்க இஷா வரைக்கும் இருப்பாங்க தொழுவாங்க பிள்ளைகளால் டிஸ்டர்பா இருக்கு ரெண்டு விஷயம் செய்யலாம் தொழுகை இல்லாம அனுப்பிச்சிட வேண்டியதுதான் மகரிப் தொழுத பிறகு வாங்க இஷா தொழுகைக்கு முன்னாடி போங்க தொழுகையெல்லாம் போயிரும்ல அவர்கள் அந்த பெரும் பாவத்தை சுமையை யாரெல்லாம் இதற்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க மேல சேருமா இல்லையா ஏன் நம்ம அதை பெருசு படுத்தணும் இணையத்திற்குரியவர்களே சின்ன பிள்ளைங்க அப்படித்தான் இருப்பாங்க போக போக சரியா வந்துடும் எத்தனையோ பேரு பார்த்தோம் சின்ன பிள்ளையா அப்படின்னு இருந்தாங்க பெரிய பிள்ளை அப்புறம் முதல் சுப்பளை வந்து அமைதியா உட்காந்து தொழுதுகிட்டு இருக்காங்க பதினஞ்சு வருஷத்துல எத்தனை பேரை பார்த்துட்டு வர்றோம் இணையத்திற்குரியவர்களை பிரச்சனைகளை பெருசாக்க கூடாது இலகுவாக மிக சுலபமாக ஹெயர் அலகம்தில்லா சரியா வந்துடும் முடிஞ்ச பிரச்சனை கணியத்திற்குரியவர்களே நாம சொல்ற சின்ன சின்ன விஷயங்கள் அல்ல பெரும் பெரும் விஷயங்களுக்கு அல்லாஹு தலா ரசூல்லாய் சலல்லா அலிசு இடத்துல விடுங்க கண்டுக்காதீங்கன்னு சொல்லியிருக்கான் உகது யுத்தம் உகது யுத்தத்துல தனியா ஒரு மலையின் மேல ஒரு ஐம்பது நபர்களை நபிகளார் நிறுத்தி வைக்கிறார்கள் நான் சொல்ற வரைக்கும் இறங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க இங்க ஒரு ஒரு மாதிரியான வெற்றி சூழல் நிலவுகின்ற மாதிரியான ஒரு சூழல் எல்லாம் கனிமத் பொருள் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க மேல இருந்த ஐம்பது பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஆகா வெற்றி பெற்றுட்டாங்க முஸ்லீம்கள் கனிமத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம இங்கே நின்றுக்கிட்டு இருந்தோம் நமக்கு ஒன்றும் கிடைக்காது வாங்க இறங்கி போவோம் தளபதி அதற்கு தளபதியாக நியமிச்சு சொன்னாங்க வேண்டாம் ரசூ இல்ல நம்மளை இறங்க சூழல்ல சொல்ற வரைக்கும் இறங்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க இறங்கக்கூடாது கேட்கல இறங்கி வந்துட்டாங்க அது வழியாக காலித பின் வழிது உள்ள வந்து பின்னால் வழியாக தாக்க உகது யுத்தத்தில் ஒரு விதமான இஸ்லாமியர்களுக்கு பெரும் இழப்புகள் ஏற்படுகிறது அதற்கு முக்கிய காரணமே இந்த ஐம்பது பேர் கீழே இறங்கி வந்தது தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கட்டளையை மீறினதுதான் மிகப்பெரிய ராணுவ கட்டளையை மீறினது மிகப்பெரிய குற்றம் இந்த குற்றத்திற்கு காரணமாக இருந்தவர்கள் இந்த ஐம்பது பேர் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல ஃபஃபன் ஹும் வஸ்தஃபிர் லஹும் பெருசு பண்ணாதீங்க விடுங்க ஃபஃபன் மன்னிச்சிருங்க அவங்கள இதோ தெரியாமல் பண்ணிட்டான் ஏனென்று சொன்னாலே இந்த ஐம்பது பேருடைய என்ன மனசுல வந்து இஸ்லாமியர்கள் தோக்கணுங்கிறது கிடையாது ஏதோ ஒரு வகையில் அந்த கனிமத் பொருளுக்கு ஆசைப்பட்டு இறங்கிட்டாங்க தசுல்லாவுடைய அந்த வார்த்தையை மீறிட்டாங்க நாம இறங்கினா இஸ்லாம் அங்கிட்டு காவிர்களை உள்ள வந்து இவர்களை தோற்கெடுத்து விடுவார்கள்ங்கிற அவருடைய மனதில் யாருடைய மனதிலும் இல்லை ஃபாஃப் வான் ஹோமஸ் தௌசிர்ல மன்னிச்சிடுங்க விட்டுருங்க போறாங்க இல்லை அப்படியே சொல்றான் பாஃப் வன் ஹூ மன்னிச்சிருங்க அவர்களுக்காக பாவம் மன்னிப்பு தேடுங்கள் நீங்க நீங்க வந்து இறக்க குணமுடையவர்களாக இருப்பதாலதான் மக்களெல்லாம் உங்களை விரும்பறாங்க அல்லாஹ் சொல்றான். ஃபிமா ரஹமத்து மின் اللாஹில் லின் தலஹும் லவு குன்த ஃல்லன் غலீலல் கல்பி лян ஃல்லு மின் பெரிய ரஹமத்தால நீங்க இலகிய மனம் உடையவராக இருக்கிறீர்கள். நீங்களே கடின மனம் உள்ளவராக இருந்தா மக்களெல்லாம் உங்களை விட்டு ஓடிப் போய் இருப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறான். அதனால விட்டுருங்க போறாங்க. கனியத்கூரியவர்களே நான் சொல்வது பெரிய குற்றம் அது. ராணுவம் மீறல் அது ரசுல்லாவுடைய வார்த்தைகளுடைய மீறல் அது அதே அல்லாஹு தலா விடுங்க கண்டுக்காதீங்க பிரச்சனை பண்ணாதீங்க விடுங்க இது நம்ம இதை அவங்களுக்கு தண்டனை கொடுத்தா இன்னும் பெருசா அவர்களுக்கு பிரச்சனையாகி போகும் விடுங்க கணேதற்குரியவர்களே எது முடிந்தவரை பிரச்சனைகளை உருவாக்காமல் பிரச்சனைகளை தேடாமல் பிரச்சனைகளை பெரிதாக்காமல் விட்டு விடுவது என்பது மிகலாருடைய அற்புதமான ஒரு வழிகாட்டுதல் அவர்களை பின்பற்றி வந்த சகாபாக்களும் அவைகளை முறையாக நல்லோர்களும் செய்து கொண்டிருந்தார்கள் ஹாத்திம் அப்படிங்கிற ஒரு அறிஞர் அவரிடத்துல ஒருவர் சட்டம் ஒன்று கேட்பதற்காக செல்லுகிறார் அவர்களை சென்று பேச ஆரம்பிக்கின்ற பொழுது இவருக்கு காற்று பிரிந்து விடுகிறது கேட்க போனவருக்கு காற்று பிரிஞ்சிருச்சு இவருக்கு ஒரு மாரியா சங்கடமா போயிருது கணேத்திற்குரியவர்களே எல்லாருக்குமே அந்த ஒரு சங்கடம் இருக்கும் யாராவது ஒரு சபையிலேயோ அல்லது யாராவது ஒருவருக்கு முன்னாலோ அது ஒரு பெரிய அறிஞர் கேள்வி கேட்க போயிருக்கும் காற்று பிரிந்துருச்சு அது இயற்கையான ஒன்று என்ன செய்யறது சங்கடத்துல நிற்கின்ற பொழுது ஹாத்திம் மின்கின்ற அந்த அறிஞர் மெதுவா நீங்க என்னமோ சொல்றீங்க எனக்கு விளங்கலை காது கொஞ்சம் எனக்கு சரியா கேட்காது அதனால சத்தமா சொல்லுவேன் பிரச்சனை முடிஞ்சிருச்சா அவருடைய மனசும் சாந்தமாயிருமா அப்ப நம்முடைய காற்று பெரிதலுடைய சத்தம் அவரை எட்டல அப்படின்னு அவருடைய மனசுல ஒரு ஆறுதல் ஒரு மகிழ்ச்சி சந்தோஷமா அடுத்த விஷயங்களை சொல்லிட்டு இந்த அந்த பதஷ்டமே இல்லாம வெளியாயறார் இணையத்திற்குரியவர்களே யாரையும் பிரச்சனைக்கு உள்ளாக்க கூடாது பதஷ்டப்படுத்த கூடாது என்கின்ற அற்புதமான ஒரு எண்ணம் ஈசா அலி சலாத்து வசல்லாம் அவர்கள் கேட்டார்கள் உங்களில் ஒருவருடைய ஆடை விலகி இருக்க நீங்கள் கண்டால் என்ன செய்வீர்கள் படத்திற்கார் நீங்க போறீங்க ஒருத்தருடைய ஆடை விலகி இருக்கிறது என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டான் என்ன பண்ணுவோம் பொதுவா எல்லாரும் ஆடையை சரி செய்வோம் அதுதானே எல்லாருடைய பழக்கமும் சொன்னார்கள் நாங்கள் ஆடையை சரி செய்வோம் இல்லை நீங்கள் ஆடையை சரி செய்வதில்லை நீங்கள் அதை மேலும் திறந்து பார்க்க ஆசைப்படுகிறீர்கள் தான் சீடர்களுக்கெல்லாம் கொஞ்சம் சங்கடமா போச்சு என்ன இப்படி ஒரு வார்த்தை இசா அலி இஸ்லாமர்கள் சொல்லுகிறார்கள் என்று என்ன இப்படி சொல்றீங்க யாராவது அப்படி விரும்புவாங்களா இசா அலிசாது அவர்கள் சொன்னார்கள் நீங்கள் ஒருவரிடமிருந்து ஒரு செய்தியை கேட்கிறீர்கள் அந்த செய்தியை கொஞ்சம் பெரிதுபடுத்தி மற்றவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிறீர்கள் இல்லையா அது திறந்திருக்கிற அந்த ஆடையை மேலும் திறப்பதை போலதானே ஒரு விஷயத்த காதலை வாங்குறீங்க ஏதோ சின்ன விஷயம் உங்களுக்கு மற்றவர்களை பத்தி தெரியாத ஒரு தவறான விஷயம் வருது அதை அப்படியே மறைக்கிறது தானே முறை ஆடையை சரி செய்வது தானே முறை அதை நீங்கள் மற்ற இடத்துல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு கொண்டு போய் சேர்க்கிறீங்கன்னு சொன்னா அப்ப திறந்திருக்கின்ற ஆடையை மேலும் திறக்கிறீர்கள் என்பது பொருள் அப்படித்தானே அதனுடைய அர்த்தம் ஏன் இந்த வேலையை செய்றீங்க இசா அலி இஸ்லாத்து அவர்கள் கேட்ட கேள்வியர் இணையத்திற்குரியவர்களே சலாஹுத்தீன் அய்யூபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தளபதியாக இருந்தார்கள் அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்தார் வந்து சொன்னார் சலாஹுதீன் அய்யூபி அவர்களே ஒரு சபையில நான் இருந்தேன் அந்த சபையில உங்களை பத்தி தவறான வார்த்தைகள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது இப்ப அவருடைய எண்ணம் என்னன்னு சொன்னா சலாஹுதீன் ஐயூபி நம்மளை புகழ்வார் கரெக்டான விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்துட்ட அப்படின்னு அவருடைய எண்ணம் சலாஹுதீன் அய்யூபி அவர்கள் சொன்னார்கள் என்னை நோக்கி ஒரு அம்பு எய்யப்பட்டது ஆனா அது வந்து என்னை வந்து சேரல ஆனா நீ இருக்கிய அந்த அம்பை எடுத்து கொண்டு வந்து நீ இதயத்திலேயே வாய்த்து என்னை நோக்கி ஒரு அம்பு வந்துச்சு ஒரு ஈட்டி வந்துச்சு அது என்ன வந்து சேரல அதை எங்கயோ விழுந்துருச்சு நீ இருக்கிய இந்த விஷயத்தை இடம் கொண்டு வந்து சேர்த்தா இல்லவா என்னை திட்டாங்கிறது நீ அந்த அம்பை எடுத்து கொண்டு வந்து என்னுடைய இதயத்துல சுருகிட்ட எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா இது கிணையத்திற்குரியவர்களே முடிந்தவரை பிரச்சனைகளை விருதுபடுத்தாமல் பிரச்சனைகளை உருவாக்காமல் பிரச்சனைகள் உருவாகுவதற்கு காரணமானவர்களாக நாம் இருக்காமல் கடைசியாக சொல்லப்பட்டிருந்த மூணு விஷயங்கள் இருக்க பிரச்சனைகள் உருவாகுவதற்கு நாம காரணமாயிரும் பெருசு பண்றதுக்கு நாம காரணமாயிரும் அப்படியான எந்த விதமான சூழ்நிலையும் இல்லாமல் உலகத்திலே வாழ்வதற்கிறது அதுதான் நபி சொல்லாஹ் அலிவாசல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அற்புதமான ஒரு வழிமுறை அழகான ஒரு வழிமுறை நபிகளார் வாழ்ந்த ஒரு வழிமுறையும் கூட அப்படிப்பட்ட நபிகளாருடைய வாழ்முறையை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹு தல்லா கேள்வானாக